நண்பர்களுக்கு வணக்கம் இப்ப நிறைய இளைஞர்கள் நிறைய இளைஞர்கள் வந்து வேளாண்மைக்கு வராங்க நிறைய இளைஞர்கள் வந்து வேளாண்மை செய்யணும்னு விரும்பி வரீங்க வந்த உடனே என்ன வைக்கணும்னா உடனே செடி வைக்கணும் பயிர் வச்சிடணும் இந்த செடி வைக்கணும் இந்த மரம் வைக்கணும் இது பயிர் வைக்கணும் அப்படின்ட்டு வரீங்க விருப்பத்தோட வரீங்க ஒரு இன்னும் சொல்லப்போனா ஒரு பெரிய கண்மூடித்தனமான காதல் இருக்குன்னு நினைக்கலாம் அப்படி ஒரு பைத்தியம் மாதிரி நிலமே நான் விவசாயம் செய்யணுங்கிறாரு விவசாயமே செஞ்சது இல்லை ஆனால் விவசாயம் தான் செய்யணும் வேலையை விட்டுவிட்டேன் விவசாயம் செய்யணுங்கிறாரு சிரிப்பாக இருக்குது அதாவது உலகத்தில் வேறு எல்லா வேலைக்கும் ஏதாவது படிக்கணும் அந்த தொழில் தெரியணும் வேலை செய்யணும் அப்படிங்கிற புரிதல் இருக்குது விவசாயம் மட்டும் ஒன்றுமே தெரியலன்னாலும் பரவாயில்ல ஏங்க அப்படி ஒரு விருப்பம் இது மேலே வருதுன்னா இது உயிர் மித்ததெல்லாம் தொழில் இவன் வச்சுட்டு மறுநாள் போய் பார்த்தா செடி வளர்ந்துருக்கும் வாசனை அடிக்கும் பழம் இனிக்கும் காய் சாப்பிட்லாம் அப்போ இது உயிரோட இவங்க கூடவே வாழ்கிற ஒரு உயிர் அப்படி ஒரு இது அது இந்த இந்த கவர்ச்சி ரெண்டாவது வாழுங்கால போற நம்மளுக்கு உணவு ஒன்று தேவை இருக்குது அந்த அடிப்படை உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சிக்கணும் ஒரு பயிரை எப்படி வளர்க்கணும் பயிரை எப்படி வைக்கணும் பயிர் வாழுகின்ற சூழலை உருவாக்கணும் அப்படியே ஒன்றும் இல்லை ஒரு நகரத்துலேருந்து வந்து நான் ஒரு அஞ்சு சென்ட்டு வச்சுருக்கேன் அது உள்ள நான் நெல் நடணும் ஒரு பெரிச்சாளிக்கு பத்தாது அந்த அஞ்சு சென்ட்டு நெல் ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் பயிர் வைக்கிற சூழல் பாதுகாப்பானதான் முதல்ல வடிவமைக்கணும் சூழல் வடிவமை வடிவமைப்பு இல்லாத வேளாண்மை தோற்றுரும் நீங்கள் என்னதான் தான் தாமரை செடியை கொண்டு வந்து தரையில் வச்சு நீங்கள் தண்ணியை சொட்ட விட்டுக்கிட்டே இருங்களேன் வளருமா தாமரை செடி தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது ஏன்னா எந்த நிமிஷம் தண்ணி சொட்டுறது நிற்கணும் அந்த நிமிஷம் செத்து செத்துருவோம் பாலைவனத்தில் பசுமை குடியில் வளர்க்குற மாதிரி நம்ம அப்படிப்பட்ட ஆளுவலாம் மழை பெய்யுற காலத்துக்கு முன்னாடி வாரி வெரைச்சு வீட்டுக்கு போயிடுவோம் மழை பெய்துல வரப்பு இதில் தண்ணி தேங்கி நிற்கும் தானாக எழுந்திரிச்சு வளையும் நம்மளுக்கு பூமியை காப்பாற்றி வச்சுக்கணும் அந்த அறிவு நம்மளுக்கு இருந்தது ஏன்னா பயிர் வாடுறது பூமி பூமியை முதல்ல சூழலால் வடிவமைக்கணும் அதே போல் அருகம்புள்ள கொண்டு போய் குளத்துல தண்ணியெல்லாம் விட்டு குளத்து நடுவில் அருகம்புள்ள வச்சு அதெல்லாம் தண்ணி வராது நான் இறச்சிக்கிட்டே இருக்கேன் நீ பயப்படாத அப்படின்னு சொன்னால் அருகம்புல் வளருமா வளராது பூனையை சுத்தி உட்கார வச்சு நடுவில் பூனை பத்து பூனையை பசியோட வச்சு ஒரு அரைக்குள்ள நடுவில் கூண்டுக்குள்ள கிளியை வச்சு பழத்தை வச்சா கிளி இலைக்குமா வளருமா ஆமா இலைச்சு போயிடும் ஏன் பூனை தொடாது பயம் சூழல் எந்த பசியோட பூனை அலையுது எப்படியும் பிடிச்சி தின்னுடுங்கிற பயம் சூழல் தாங்க பயம் சூழல் தான் பாதுகாப்பு எத்தனை தடவை மாடு மேய்ஞ்சாலும் அருகம்புல் துளுக்கும் எத்தனை தடவை தாமிர செடிக்கு ஆபத்து வந்தாலும் ஆடு கிடைச்சாலும் மாடு கடிச்சாலும் பூச்சியாக கிடைச்சாலும் திருப்பி செடி துளுக்கும் காரணம் தண்ணீர் அதுக்கு பாதுகாப்பு தரையில அருகும்புலுக்கு பாதுகாப்பு மாடு எவ்வளவு மாடு பிடிங்க ஆனத்துக்கு காரணம் அந்த சூழல் பாதுகாப்பு சூழல் பாதுகாப்பு இல்லாமல் நீங்கள் வேளாண்மை வடிவமைச்சிங்கன்னா தப்பு தமிழ் அப்பவே சொல்லி கொடுத்து பட்டம் தப்பினால் நட்டம் பருவத்தே பயிர் செய் அந்த பட்டம் தப்பிச்சுனா நட்டம் பருவத்தில் பயிர் செய்யணும் பூமியை தெரிஞ்சு விவசாயம் செய்யணும் கடல்ல போற கப்பலை கொண்டு வந்து தரையில போட்டித்தா ஓடுமா தரையில போற தேரை கொண்டு போய் கடல்ல ஓட முடியுமா கடலோட கால்வல் நெடுந்தேர் நிலம் போடும் நாவாயும் ஓடா நிலத்து அது மாதிரி எங்க எந்த எந்த காலத்தில் எந்த பூமியில எப்படி செய்யணும் நஞ்சை புஞ்சை நெல் விளையிற பூமி தண்ணியை தேக்கி வச்சுக்கணும் புஞ்சை நிலத்துல தண்ணி தேங்கக்கூடாது அது போலவே நீங்கள் பயிர் வளர்க்கும் போது உங்கள் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் என்ன மாதிரி பயிர் வளர்க்குறாங்க அதை முதல்ல புரிஞ்சிக்கணும் அப்பதான் உங்கள் பயிருக்கு பாதுகாப்பு அப்புறம் பயிர் வாழ்கின்ற தனி சூழல் ஒவ்வொரு பயிருக்கும் வேறிய சூழலை வடிவமைச்சிட்டீங்கன்னா இங்கே ஒன்றுமே செய்யாமல் வளரும் ஆடி பட்டம் விதை புரட்டாசி மா புரட்டாசி பாதி சம்பா நடுங்கை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் கோடை காலத்தில் குழி எடுத்து காயப்பூடு அது காய காய இருக்கோம் இருக்கும் மழை காலத்துக்கு முன்னாடி கண்ணை நட்டு வச்சுட்டு தண்ணையெல்லாம் நடத்துக்கு சொல்கிறோம் புரட்டாசி மாதத்தில் கண்ணை நடுங்க அஞ்சாறு மாதத்துக்கு தண்ணியே பாய்ச்சவானா கிளம்பிகிட்டு இருக்கும் நீங்கள் சித்திரை மாதத்தில் கண்ணை நட்டுமுட்டு ஒன்று ஒரு நாள் தண்ணி பாய்ச்சிட்டான் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பாய்ச்சிட்டுமா தினமும் காலையும் சாய்ந்தரம் பாய்ச்சிடுமா மூச்சு முட்டிடும் இதுக்கப்புறம் வாழ்நாளில் நம்ம பரம்பரையே விவசாயத்துக்கு போகக்கூடாதுன்னு முடிவெடுத்துரும் ஏன்னா மழை பெய்றதுக்கு முன்னாடி நடுவில் நட்டு நீ தண்ணி பார்த்துக்கிட்டு எனக்கு வேறு வேலை இருக்குதுன்ட்டு போகிறவன் வந்து விவசாயிச்சா பரப்பு மாதிரியே தண்ணி மொண்டு ஊற்றிட்டு நிற்க வானோம் இவன் வேணான்னு க நீயை விட்டுட்டு போயிடுவான் நெல் பயிரை ஆறு அடி உயரம் நெல் பயிர் அதேமாரி தாய் மாதம் தரையை வெட்டி விட்டுட்டு உளுந்து பயிரை வாரி வரைச்சிட்டு இதுக்கப்புறம் கோடை காலந்தான் பூமியில் ஈர்த்தானா ஒன்றும் செத்து போயிட மாட்டா முளைச்சி மேலே வா தர காய ஆரமிச்சிருந்துட்டு போயிடுவான் நெல் பயிர் இடையில் ஊட ஊடு பயிராக உளுந்து பயிரை தெளிச்சுட்டு அறுத்துடுறது நெல் பயிரை மேலே உளுந்து பயிர் உள்ள இருந்து வரும் காலம் காப்பாத்திட்டு இருக்கோம் இப்ப நெல்லு பயிருக்கு பூமி காப்பாத்திருக்கும் மழை பெஞ்சு தண்ணிய தேக்கி வச்சுக்கிட்டு மழைக்காலமா இருந்தாலும் தண்ணி இல்லைன்னா நெல்லு விளையுமா தண்ணி வேணும் நெல்லு பயிர் மழைக்காலத்துல தண்ணி பூமி வந்து தண்ணியை தேக்கி வச்சுட்டு காப்பாத்துது கோடை காலத்துல உளுந்து பயிர நெல்லு நெல்லு விளைஞ்ச வயல்ல சூரியன் காப்பாத்துது நீ கவலைப்படாத ஈரம் தான் நான் உறிஞ்சி எடுத்துடுறேன் நீவா அந்த ஈரெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை நீ கிளம்பி வா தர காஞ்சிக்கிட்டே இருக்கும் உளுந்து பேர் கிளம்பிக்கிட்டே இருக்கும் பாலம் பலமாக நெல் வேலைகள் வெடிச்சுக்கிட்டே இருக்கும் உளுந்து பேரை விளைச்சி அறுவடை பண்ணுவான் காஞ்சிக்கிட்டே இருக்குங்க இவன் அறுவடை பண்ணுவான் தண்ணி நின்றுட்டு இருக்கான் அப்பவும் அறுவடை பண்ணுவான் இவன் வேலையும் செய்ய மாட்டான் மழை தண்ணி பாய்ச்சிற வேலையும் பூமியை காய வைக்கிற வேலையும் ஒன்று சூரியன் செய்யும் இன்னொன்று வானம் செய்யும் அதுக்கு பேர் விவசாயம் வேண்டிய மேக கூட்டத்தை உருவாக்குற வேலை நண்டு நத்தைகளை உருவாக்குறது மண்புழுக்களை உருவாக்குறது மீன்கள் நீந்தி விளையாடும் அது வேளாண்மையாக வேலையே செய்யாமல் எல்லாத்தையும் அறுவடை பண்ணதுக்கு பேர் வேளாண்மையா எல்லாத்தையும் வேலை வாங்கினதுக்கு வேலை பேருக்கு வேளாண்மையா எல்லாத்தையும் தேடி தேடி செஞ்சு நாக்கு தொங்கி இறப்பு கண்டு வாழ்நாள் போகிற நஷ்டத்தை தவிர ஒன்றும் செய்கிறதே இல்லை சந்திச்சதே இல்லை இதுக்கு பேர் வேளாண்மையா வேளாண்மைன்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும் முன்னோர்கள்னாலே முட்டாள்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றி எழுதுவோம் முன்னோர்கள் அறிவாளிகள் எதை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சு செஞ்சாங்க முருவை நண்டு சம்பா நரிவோட வாழை வண்டியோட தென்னை தேர்வோடு தேர்வோடை பயிரோட பாதுகாப்பும் விளைச்சல் அதிகரிக்கிற ரகசியமும் அது உள்ள இருக்கு போதுமான அளவு மண்கட்டம் போதுமான அளவு நீர் போதுமான அளவு சத்துக்கள் கிடைக்கிறதுக்கான இட பரப்பு காற்று வெளி எல்லாமே அதுல கிடைச்சிது பயிரிடவெளிங்கிறது பாதுகாப்பு சரியா இந்த அடிப்படை முதல்ல புரியணும் விவசாயம் என்பது உற்சாகம் நிறைந்த பொழுதுபோக்கு அது வந்து உயிர் கொள்ளுகின்ற நோய் அல்ல மருந்து போட்டு விஷம் போட்டு அடித்து சாப்பிட்றனையும் காலி பண்ணி தானும் காலியாகி நாப்பகலாம் தூங்காமல் இருந்து அப்படி இல்லை வேளாண்மை என்பது உற்சாகம் நிறைய